பிரியமானவர்களே, Amen வலையொலியின் அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். இதோ மீண்டுமாக சிகரம் தொடு தொடர் நிகழ்வின் இன்றைய நாளினுடைய சிந்தனையை வழங்குவதற்காக நம் மத்தியிலே அருள்சகோதரி ஜோசப் அனிதா அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவர் சார்பாக அவர்களை அன்போடு வரவேற்று இந்நாளினுடைய கருத்துரையை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
லட்சியத்தோடு எழுந்து வாருங்கள் மாணவ கண்மணிகளே, உச்சியில் நின்று நாம் உதயம் பார்ப்போம். இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டால் சிகரமும் நீங்கள் தொட்டுவிடும் தூரம்தான். ஆம், Amen வலையொலியின் நடத்தும் சிகரம் தொடு என்ற நிகழ்வுக்கு உங்கள் அத்துணை பேரையும் அன்போடு வரவேற்கின்றேன். துடிப்பான மாணவர்களுக்கு எடுப்பான மேல்வழி சட்டம் நேரம். அந்த நேரத்தை பற்றி தான் உங்களோடு ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பெஞ்சமின் பிராங்க்லின் அப்படிங்கிற எப்படியே சொல்றாரு, நீங்க வாழ்க்கையை வாழ விரும்புறீங்களா அப்படின்னு நேரத்தை வீணாக்காதீங்க. நம்மளை பார்த்தான் சொல்றாரு. மாணவ செல்வங்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் சொல்றாரு. நீங்க வாழ்க்கையை விரும்புறீங்களா? நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையின் உள்ளீடாக இருக்கிறது. சென்று கொண்டிருப்பவர்களை எல்லாம் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரே இடத்துல நின்றுகிட்டு இருக்கவங்க எல்லாம் நேரம் தின்று கொண்டிருக்கிறது. நம்ம நேரத்தோட ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே இருக்கும் போதுதான் நேரம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம உயரத்துல நம்மளை வைக்கும். நம்ம நின்றுகிட்டே இருப்போம், நாம எந்த ஒரு முயற்சியும் செய்ய மாட்டோம், நேரத்தை ஒரு பொருட்டா மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம நின்றுகிட்டு இருந்தோம்னா நேரம் நம்மை தின்றுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையில சொல்லப்பட்டு, கடந்து போன நேரத்தை விலை கொடுத்து நம்ம ஒருபோதும் வாங்க முடியாது. அப்படி ஒரு பணக்காரர்கள் யாருமே இது வரைக்கும் இந்த உலகத்துல பிறக்கவே இல்லை. பணத்தால புகழ, வீட, கார, காற்றை, தண்ணீரை, ஏன் ஒரு நாட்டையே விலைக்கு கூட வாங்கிடலாம். ஆனா 1 கோடி கொடுத்தாலும் கூட ஒரு மணி நேரத்தை, ஏன் ஒரு நிமிடத்தை கூட நம்மளால திரும்ப பெற முடியாது என்பதை நம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்தியா உள்ள ஒவ்வொருவரும் பொதுவாவே இந்தியர்கள் அப்படின்னு சொன்னாலே கடிகாரத்துல மணியை மட்டும்தான் பாக்குறாங்க. அமெரிக்கர்கள் மணியோடு சேர்ந்து நிமிடத்தையும் பார்க்கிறார். அதையும் ஒரு தாண்டி ஜப்பானியர்களும் ஐரோப்பியர்களும் இப்ப எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் பாருங்களேன், எலக்ட்ரிக் திங்ஸா இருந்தாலும் வீட்டு உபயோக பொருளா இருந்தாலும் எந்த ஒரு துணி கடைக்கு போனாலும் made in Japan, made in China அப்படிதான் போடுறாங்க. அப்ப அவர்கள் நேரத்தை எவ்வாறெல்லாம் பயன்படுத்துகிறார்கள் என்று பாருங்கள். ஐரோப்பியர்களும் ஜப்பானியர்களும் நேரத்தை நிமிடத்தோடு வினாடியையும் சேர்த்து பார்க்கிறார். இந்தியர்கள் கடிகாரத்தில் மணியை மட்டும் பார்ப்பார்கள். அமெரிக்கர்கள் மணியோடு சேர்ந்து நிமிடத்தையும் பார்க்கிறார்கள். ஜப்பானியர்களும் ஐரோப்பியர்களும் நிமிடத்தோடு சேர்ந்து வினாடியையும் பார்க்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு அவங்க எல்லா நிலைகளிலும் உயர்ந்து நிற்கிறாங்க. நம்ம இப்படி எட்டி பார்க்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், உயரத்துல நின்னு நம்ம உதயத்தை நம்ம பார்ப்போம், உச்சியில நின்னு உதயத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னா, நம்ம எப்பயுமே வந்து கடிகாரத்தை மேல இப்படிதான் பார்ப்போம். இப்ப மேல பார்க்கும் பொழுது நம்மளும் உயர்ந்து நிற்கிறோம். மேல யாரெல்லாம் மேல் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த நிலைக்கு போவார்கள் என்பது ஒரு எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதனால மாணவ செல்வங்களே, இந்த விவேகானந்தர் இப்படி சொல்றார், நேரத்தை வீணாக்கும் போதெல்லாம் கடிகாரத்தை பாருங்க, ஓடுவது முள் அல்ல, அது உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. Yesterday is the history, tomorrow is the mystery, ஆனா டுடே is a gift. இல்ல கையில வந்து என்கிட்ட ஒரு கையில ஒரு பூச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் இதுக்குள்ள கையில ஒரு பூச்சியை வச்சிருக்கிறேன். இந்த பூச்சியை நான் மூடிட்டு நான் கேட்கிறேன், இந்த பூச்சி உயிரோட இருக்குதா உயிர் இல்லாம இருக்குதா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேக்குறேன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? உயிரோட இருக்குது அப்படின்னு சொன்னா நான் ஒரே விரல்ல வச்சு அதை அமுக்கிடுவேன், அது செத்துடும். நீங்க இல்ல அது வந்து செத்துடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அப்படியே பறக்க விட்டுருவேன், அது பறந்து சுதந்திர பறவையா போயிடும்.
சரியா பயன்படுத்துறதும் பயன்படுத்தாம இருந்து நம்முடைய வாழ்க்கையை வீணடிக்கிறதும் நம்ம கையில தான் இருக்குது அப்படிங்கிற அந்த செய்தியை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். Every day is a gift. அதை ஓபன் பண்ணணும், ஓபன் it, celebrate it, கொண்டாடணும். அதுக்கடுத்து என்ஜாய் பண்ணணும். ஐயோ இதுக்கெல்லாம் ஒரு நம்மளுக்கு உந்து சக்தியா இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா அது நேரம் தான். நேரத்தை சரியான எவன் பயன்படுத்துறானோ அவங்க தான் அந்த நாளை ஃபுல்லா சந்தோஷமா பயன்படுத்த முடியும். தெசலோனிக்கேயர் சொல்றாரு இல்லையா, எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாத இடம் வேண்டுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதே போல நம்ம எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா நேரத்தை நம்ம சரியான நேரத்துல, சரியான விதத்துல, சரியான இடத்துல நம்ம பயன்படுத்தணும். அதற்கான ஒரு பயிற்சியை தான் இந்த மாணவ பருவத்துல நம்ம நல்லா கத்துக்கணும். எல்லோருக்குமே பாரபட்சமின்றி, அது ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, படித்தவனா இருந்தாலும் சரி, படிக்காதவனா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, சிறுவனா இருந்தாலும் சரி, சிறுமியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சமமா 24 ஹவர்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஐயோ இல்ல, இவன் வெற்றியாளன், இவன் சாதனையாளன், அதனால இவனுக்கு ஒரு 30 மணி நேரம் கொடுப்போம் அப்படின்னு யாரும் கொடுக்கறது இல்ல. இன்னொன்னு, இவன் தோல்வி, இவன் ஒண்ணுமே ஒரு உதவாக்கரையா இருக்கிறான், அவனுக்கு ஒரு 10 மணி நேரம் கொடுப்போம் அப்படின்னு யாருமே கொடுக்கறது இல்ல. எல்லோருக்கும் சமமாக பாரபட்சமின்றி 24 மணி நேரம் தான் கொடுக்கப்படுகிறது. அதை பயன்படுத்துகிற போதுதான் சாதாரண வாழ்க்கையை கூட சாதனையாளர்களாக அவர்கள் உருவாக்கி கொள்கிறார்கள். சாதாரண வாழ்க்கை வாழ்வதும் சாதனையாளராக நம்ம இந்த உலகத்துக்கு நம்மளை ஒரு அடையாளப்படுத்துவதும் இந்த நேரத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் இருக்கு. இந்த நேரத்தை நம்ம திட்டமிட்டு பயன்படுத்தணும். காலையில எந்திரிக்கிறோமா, ஏன் நைட்டு படுக்க போறதுக்கு ஒரு பிளான் போடணும். சாதாரணமா ஒரு இடத்துக்கு போறோம்னா, அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அல்லது ஒரு சினிமா தேட்டருக்கு போறோம் அப்படின்னா எவ்வளவு பிளான் பண்றோம். இது நம்ம லைஃப், ஃபியூச்சர், அது திட்டமிடல். நேரத்தை இந்த நேரத்துல நான் இங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நேரமும் பிளான் பண்ணி காலையில எந்திரிச்சோடனையும் நான் காலையில இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன், அதுக்கடுத்து இத்தனை மணிக்கு நானு குளிக்க போவேன், இத்தனை மணிக்கு ஹோம்ஒர்க் செய்வேன், இத்தனை மணிக்கு நான் சாப்பிடுவேன், இத்தனை மணிக்கு விளையாடுவேன், இத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போவேன், இத்தனை மணிக்கு நியூஸ் பேப்பர் படிப்பேன். அது நம்மளுக்கு வராது இல்லையா? அது நானா சொல்றேன், இனிமேலாவது நீங்க கடைபிடிப்பீங்கிற ஒரு ஆதங்கத்துல நியூஸ் பேப்பர் படிப்பேன், நியூஸ் கேட்பேன் அப்படின்னு ஒரு சில போட்டு கடைசியா தூங்க போற நேரம் நான் இந்த கரெக்டான நேரத்துல தூங்குவேன்.
எப்ப நம்ம வந்து இந்த பிளான் பண்றோமோ அப்போதுதான் நம் வாழ்க்கையில ஒரு உச்சத்தை, ஒரு உயர்வை நாம் அடைய முடியும். சிகரத்தை தொடுறது வந்து ஈஸியான காரியம் இல்ல. நம்ம ஒரு பிளான் பண்ணணும், திட்டமிடணும். திட்டமிடும் போதுதான் நாம் அந்த நிலைக்கு நாம் போவதற்கு அந்த வழியை வந்து இந்த நேரம் நமக்கு ஒதுக்கி கொடுக்கும். வாழ்க்கையில எது போனாலும் திரும்ப கிடைக்கும். ஒரு பஸ் போச்சா, ஐயோ அடுத்த பஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஒரு பேனாவை நீங்க தொலைச்சிட்டீங்களா, இன்னொரு பேனா நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு வாட்டர் பாட்டில நீங்க விலை உயர்ந்த வாட்டர் பாட்டில தொலைச்சிட்டீங்களா, அதுவும் ஒரு நாள் கிடைச்சிரும். அடுத்து ஒரு ஒண்ணு வாங்கிக்கலாம். நம்ம தான் அம்மா அப்பா இருக்காங்கல்ல, எது தொலைஞ்சாலும் நம்மளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு. ஏன்னா அதனுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. ஆனா நேரத்தினுடைய மதிப்பை நாம் அறிந்தோம் என்று சொன்னால் அது மட்டும்தான் திரும்ப பெறவே முடியாது. எது திரும்ப வராது அப்படின்னு சொன்னா மாணவ செல்வங்களே, நேரம் மட்டும்தான் நமக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அது நம் கையில கொட்டப்பட்டது. இப்போ ஒரு படி தண்ணிய வந்து நீங்க கையில அள்ளுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எவ்வளவு நேரம் நீங்க வச்சிருப்பீங்க? அது மாதிரிதான் அது ஒழுகிட்டே போகும். அது போலதான் நேரமும். நீங்க எவ்வளவு தூரத்துக்கு பத்திரமா அதை சரியான விதத்துல பயன்படுத்துறீங்க பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாதத்தினுடைய அருமையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு மாதம் இருக்குது, அதனுடைய அருமை எப்படின்னா சம்பளத்திற்காக உழைக்கக்கூடிய கூலி தொழிலாளர், நெற்றி வேர்வை நிலத்தில் பாடுபடக்கூடிய விவசாய பெருமக்கள், கட்டிட வேலை செய்பவர்கள், இவங்களை கேட்டாதான் அந்த ஒரு மாதத்தினுடைய அருமை தெரியும். ஒரு நாளினுடைய அருமையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா, அரசு வேலைக்கு முன்ன பின்ன ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க பதிவு பண்ணியிருப்பாங்க, நம்ம ஒரு நாளைக்கு பின்னாடி பதிவு பண்ணியிருப்போம். அவங்க சொல்லுவாங்க, இல்ல அவங்கதான் சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வேலை பறிபோகும் போது அதனுடைய அருமை நம்மளுக்கு தெரியும், ஒரு நாளினுடைய அருமை. ஒரு மணியினுடைய நேரம், இப்பதான் நெட்டு செட்டு குரூப் 1, குரூப் 4, குரூப் 2 இப்ப நிறைய எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அவங்க எல்லாம் கேட்டோம்னா சொல்லுவாங்க, ஒரு நாளினுடைய ஒரு மணியினுடைய அருமை. ஒரு மணிக்கு நான் எவ்வளவு சீக்கிரம் நம்ம எக்ஸாம் எழுத முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எக்ஸாம் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியரை நம்ம பார்த்து கேட்டோம்னா ஒரு மணியினுடைய அருமையை அவங்க சொல்லுவாங்க. ஒரு நிமிடத்தினுடைய அருமையை நம்ம எப்படி, ஒரு ட்ரெயினையோ அல்லது ஒரு பஸ்ஸையோ ஏன் பிளைட்டையோ விட்டு அப்படியே நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட கேட்டா தெரியும் இந்த ஒரு நிமிடத்தினுடைய அருமை. ஒரு வினாடியினுடைய அருமை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா, கண் அயர்ந்து தூங்கிய காரணத்தினால விபத்துல காலையோ கையையோ உடல் உறுப்புகள் ஏதோ ஒன்றை இழந்து தவிக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நம்ம கேளுங்க, ஐயோ இந்த வினாடியில நான் கண்ணயர்ந்து விட்டேன், அதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப வினாடியினோட அருமையை அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு செகண்டினுடைய அருமையை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒலிம்பிக்ல ஓடி வெற்றி பெற்ற அந்த உசைன் போல்டுன்னு அவன்கிட்ட கேட்டா தெரியும் அதனுடைய அருமையை, அது எத்தனை கோடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்ப இந்த ஒரு மாதத்தினுடைய அருமை, ஒரு நாளினுடைய அருமை, ஒரு மணியினுடைய அருமை, ஒரு நிமிடத்தினுடைய அருமை, இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நேரம் எவ்வளவு பொக்கிஷமானது, நேரம் நமக்கு எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு உதவி செய்யுது, எவ்வளவு தூரத்துக்கு நம்மளை வந்து ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நம்மளை அழைத்து செல்லுகிறது என்பதை நினைச்சு அந்த நேரத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம், வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். அதனால நேரத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், நேரத்தினுடைய அருமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு வீட்டுல எல்லா நிகழ்வும் நல்லா சிறப்பா நடக்குது, அல்லது ஒரு அலுவலகத்துல எல்லாமே நல்லா சிறப்பா நடக்குது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த ஹவுஸ்லயோ அல்லது அந்த ஆபீஸ்லயோ நீங்க போய் பாத்தீங்கன்னா காலண்டர், கடிகாரம் ரெண்டையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிரும், இது வந்து ஒழுங்கா சீரா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவங்க நேரத்தோடு அவங்க ஆபீஸ்க்கு போறாங்க, நேரத்தோடு அலுவலகத்துக்கு போய் அந்த பணியை செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பணிகள் எல்லாம் சிறப்பாக செய்யறாங்க அப்படின்னு அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடிகாரமும் காலண்டரும் பார்த்து நம்ம அதனை தெரிஞ்சுக்கொள்ளலாம். நேரம் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு நம்மளுக்கு உதவி செய்யுது நம்ம சீரா செயல்படுறதுக்கு அப்படிங்கிறத மாணவ கண்மணிகள் நீங்க உணர்ந்து கொள்ளணும். நேற்று போல இன்னைக்கு இல்ல, நாளைக்கு என்ன நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் அடுத்த செகண்ட் என்ன நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. எனவே அதிகாலையில் யாரெல்லாம் சேவலை எழுப்பி விடுகிறார்களோ, நம்ம சேவல் கூவியும் கூட நம்ம போத்திக்கிட்டு தூங்குறதான் நம்ம பார்ப்போம். சேவல் நம்ம எழுப்பி விடணும். அலாரம் அடிச்சாலும் கூட அதை ஆஃப் பண்ணி விட்டு தூங்குறவங்க நம்ம. இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னா, அதிகாலையிலேயே நீங்க என்ன செய்யணும், சேவலை நீங்க போய் எழுப்பி விடணும். அப்படி நீங்க எழுப்பி விட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க இயங்கிக் கொண்டே இருப்பவர்கள். அதிகாலையில் யாரெல்லாம் சேவலை எழுப்பி விடுகிறார்களோ அவர்கள்தான் இயங்கிக் கொண்டே இருப்பவர்கள், வளர்ந்து கொண்டே இருப்பவர்கள், எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டே இருப்பவர்கள், தன்னை செதுக்கிக் கொண்டே இருப்பார்கள், துளிர் விட்டு கொண்டே இருப்பார்கள். அதுவும் இல்ல, வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நோக்கி அவங்க ஓடுவாங்க, நடக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்க சென்று கொண்டிருப்பவர்கள் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறார்கள், நின்று கொண்டிருப்பவர்கள் அனைவரும் நேரத்தை தின்று கொண்டிருக்கிறார்கள். இவங்க என்ன செய்வாங்க, வளர்ச்சி படியை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பாங்க, நிக்கவே மாட்டாங்க. எங்கேயும் நீங்க அங்க தேங்கி நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு தொய்வு ஏற்படும்.
அதனால நம்ம நேரத்தை பயனுள்ள வகையில் நம்ம செலவு செய்வதற்கும் அவற்றை ஒரு பொக்கிஷமாக நினைத்து கொண்டு அவற்றை நன்கு பயன்படுத்துவதற்கும் நாம் வந்து அத பயிற்சி எடுக்கணும். இந்த இளம் பருவத்திலேயே நாம வந்து நேரத்தை இப்படிதான் நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான ஒரு வளர்ச்சியை, அதற்கான ஒரு பலனை வந்து நம்ம ஃபியூச்சர்ல நம்ம அடைய முடியும். இப்ப யார கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, பிஸியா இருக்கிறேன், அங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, சும்மா இருப்பாங்க. எங்க கேட்டாலும் அந்த பிஸிங்கிற அந்த வேர்டு, ஆங்கில அந்த ஒற்றை சொல்லு படாத பாடுபடும். எங்க பார்த்தாலும், வீட்டுல இருந்தாலும் சரி, ஸ்கூல்ல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, போற இடம் வர்ற இடம் எல்லா இடத்துலயுமே என்ன பசங்க பிஸியா இருந்தேன். நேரம் என்பது சட்டை பையில் உள்ள பணம் மாதிரி. நம்ம பணத்தை வந்து எங்கனாலும் எடுத்து போட்டுருவோமா? இல்லை இல்லையா? பத்திரமா அதை எப்ப செலவு பண்ணணுமோ அப்ப மட்டும்தான் எடுப்போம். அதே மாதிரிதான் நேரத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். எதில் உங்களுடைய நேரத்தை முதலீடு செய்கிறீர்களோ அதுல இருந்தா உங்களுடைய எதிர்காலமே பறக்கும். உங்க திறமையில முதலீடு செய்றீங்களா நேரத்தை, அது வந்து நாளைக்கு ஒரு எதிர்காலத்துல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆன்மீகத்துல நீங்க வந்து ஒரு தியானத்திலேயோ அல்லது மெடிடேஷன் பண்ணி உங்களுடைய வளர்ச்சி அந்த நேரத்தை வந்து அடுத்தவங்களுக்காக செலவு பண்றீங்களா? அப்போ வந்து ஆன்மீக வாழ்வுல நீங்க அடியெடுத்து வைக்கிறதுக்கான ஒரு தெம்ப தெளிவை இந்த நேரம் நம்மளுக்கு கொடுக்கும். அன்பான மாணவ செல்வங்களே, எதில் உங்களுடைய நேரத்தை முதலீடு செய்கிறீர்களோ அதிலிருந்து உங்கள் எதிர்காலம் பிறக்கும் என்று சொன்னேன் இல்லையா? உங்கள் நேரத்தை புதுசு புதுசா புதுசு புதுசா ஏதாவது கற்றுக்கொள்வதில் அதுல நேரத்தை செலவு பண்ணுங்க. திட்டமிட்டு நேரத்தை பயன்படுத்துங்க. தவறவிட்ட நேரம் ஒருபோதும் திரும்ப பெறப்படாது. அதுங்கிறத நீங்க நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா நேரம் அவ்வளவு விலை மதிப்பற்றது. நேரத்தை நீங்க சரியான முறையில பயன்படுத்துனீங்கன்னா நாளை இந்தியாவின் வச்சிர தூண்களாக இருக்கக்கூடிய நீங்க உங்களிடம் உள்ள விலை உயர்ந்த ஒரு பொருளை, அதாவது இப்போ வந்து அப்பா வந்து பர்த்டேயோ அல்லது ஃபீஸ்டேயோ அல்லது வேற ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்லயோ உங்களுக்கு வந்து லேப்டாப் வாங்கி கொடுக்கலாம், அல்லது செல்போன். இப்பதான் செங்கல் மாதிரி எல்லாருமே வச்சிருக்காங்களே, அது ஸ்கூல் பிள்ளைங்களையும் வந்து விட்டு வைக்கல, எல்லாருமே வச்சிருக்காங்க. நீங்க வச்சிருப்பீங்க அந்த விலை உயர்ந்த செல்போனையோ. நான் சொல்றேன் இல்ல நீங்க அந்த குப்பை தொட்டில போடுங்க அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போடுவீங்களா? போட மாட்டீங்க. ஏன்னு கேட்டா எங்க அப்பா கஷ்டப்பட்டு நான் இஷ்டப்பட்டு கேட்டதுனால வாங்கி கொடுத்த பொருள் இது, எவ்வளவு விலை தெரியுமா? உங்களுக்கு என்ன சிஸ்டர் தெரியும், நீங்க குப்பை பாஸ்கெட்ல போட சொல்றீங்க. அந்த நேரத்தை எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வீணாக்குறோம். அதான் எவ்வளவு தூரத்துக்கு குப்பை தொட்டில போட்டு போட்டு நிரப்பி அப்படியே ஓவர்ஃபிளோ ஆகி வெளியில போகுது. அதை என்னைக்கையாவது நம்ம வந்து ஐயோ நேரத்தை நான் இவ்வளவு நேரத்துக்கு வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணதுண்டா?
அது நம்ம யோசிச்சு பார்க்கணும். நேரத்தை நம்ம இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வீணடிக்கிறோம். நம்ம நிறைய பிஸியா இருக்கிறோம். நேரத்தை வந்து எனக்கு நேரமே இல்லை, எதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, எதுக்கெல்லாம் நேரம் இல்லை உங்களுக்கு? அம்மா அப்பா கூட பேசுறதுக்கு நேரம் இல்லை. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியல, நேரம் இல்லை. உடல் ஆரோக்கியத்திற்காக உடற்பயிற்சியோ அல்லது எக்ஸசைஸோ அல்லது வேற ஏதாவது வாக்கிங்கோ போறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஆன்மீகத்துல வளர்றதுக்கு ஒரு மெடிடேஷன் பண்ணுவோம், நம்ம ஆன்மீக காரியங்களை வளருவோம், அதுக்குங்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனா மணிக்கணக்கா டிவி பாக்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு, வாட்ஸ்அப்ல அரட்டை அடிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, வாட்ஸ்அப்ல தள்ளி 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 விட்டு விட்டு ஒவ்வொரு நொடி பொழுதையும் மணி எத்தனை மணினாலும் நம்ம வாட்டு பாத்துக்கிட்டே இருப்போம், தள்ளி தள்ளி விட்டு, அதுக்கு நேரம் இருக்கு. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், அதுக்கடுத்து ட்விட்டர், இதுல எல்லாம் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒண்ணு போடுவோம், அதுக்கு லைக் கொடுக்கறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கும் அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. ஏன் வெட்டியா பேச்சு பேசுறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல நாட்டுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்ம பங்கு கொள்றதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. நம்முடைய உடல் வளர்ச்சியில நம்ம திறமையில வளர்றதுக்கு நேரம் இல்லை. நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைத்தும் அதை நம்ம பயன்படுத்த நேரம் இல்லை. ஓடுறதுக்கு நேரம் இல்லை, இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, சாப்பிடுறதுக்கு இப்ப இருக்க பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட வைக்கிறதுக்கு நேரம் இல்லை, பிஸி, நேரம் இல்லை அப்படின்னு சொல்றோம். அன்பான மாணவர் செல்வங்களே, மீண்டும் மீண்டும் நான் கூறுறேன், திரும்ப திரும்ப நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னா, நேரத்தை நீங்க வீணாக்குனா நேரம் உங்களை வீணாக்கும். நேரத்தை நீங்க வீணாக்குனீங்கன்னா நேரம் உங்களை கட்டாயம் வீணாக்கும். அதனால நேரத்தை சரியா பயன்படுத்துங்க. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவங்க நாட்டை கெடுத்ததோட தானும் கெட்டாங்க அப்படிங்கிற ஒரு சினிமா பாடல் வரிகள் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எல்லோருக்குமே 24 மணி நேரம் தான், யாரா இருந்தாலும் சரி, அது பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, படித்தவனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் 24 மணி நேரம். அந்த சரியான நேரத்தை, தன்னுடைய திறமைய, ஆற்றலை, குறிப்பா நேரத்தை சரியான விதத்துல சரியான நேரத்துல பயன்படுத்தும் போதுதான் அவங்க வெற்றி கனியை பறித்து கொள்ள முடியும். தடம் பார்த்து நடப்பவர்கள் எல்லாரும் மனிதர்கள் அல்ல, தடம் பதித்து நடப்பவர்கள் தான் மாமனிதர்கள். அது அந்த நேரத்தை அவங்க சரியா பயன்படுத்துறாங்க. அதனால இந்த உலகத்துல கின்னஸ் சாதனைகளோட இடம்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை அவங்க பெறுறாங்க. யாரெல்லாம் காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறீங்களோ அவங்க வெற்றி பாதையில ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க. இதை மறந்து விடுறாங்க. சேவல் கூவி நீங்க எழும்பணும் அல்லது அலாரம் அடிச்சுதான் நீங்க எழும்பணும் அப்படிங்கறதெல்லாம் மறந்துடுங்க. This also pass away.
இனிமேல் நீங்க சீக்கிரமா எழுந்து சேவல்களை எழுப்புங்க. 3 மணிக்கு எழும்புபவன் முனிவன், 4 மணிக்கு எழும்புபவன் ஞானி, 5 மணிக்கு எழும்புபவன் அறிஞன், 6 மணிக்கு எழும்புபவன் மனிதன், 7 மணிக்கு எழும்புபவன் எருமை. நான் சொல்லல, ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. நீங்க யாரா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. அன்பு மாணவ செல்வங்களே, இது வரைக்கும் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா எழுந்து நில்லுங்க. எழுந்து நின்னீங்கன்னா நடந்து செல்லுங்க. நடந்தீங்கன்னா ஓடுங்க. ஓடுனீங்கன்னா உயரே பறந்து செல்லுங்க. தவறவிட்ட எந்த ஒரு பொழுதும் நம்மளுக்கு திரும்ப பெறப்பட மாட்டாது. தவறவிட்ட நேரமும் நமக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்க. நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நம் மத்தியிலே வந்து நம்முடைய மாணவ செல்வங்களும் மற்றவர்களும் வாழ்க்கையிலே சிகரத்தை அடைவதற்கு மிக அத்தியாவசியமான தேவையாகிய நேரம் குறித்து, இந்த காலத்தை நாம் எப்படி வென்றெடுத்து நம்முடைய வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்கிற சீரிய சிந்தனைகளை சிறப்பாக நல்கிய அருள்சகோதரி அவர்களுக்கு மீண்டுமாக நாம் அனைவர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டுமாக இதே நிகழ்விலே அடுத்த வாரம் இதே நேரத்திலே நாம் வேறொரு கருப்பொருளிலே சிந்தனைகளை சிந்திக்க இணைவோம். இந்த செய்தியை குறித்து உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிவியுங்கள். அருள் சகோதரருடைய அந்த சீரிய சிந்தனைகளை மற்றவர்கள் இந்த நேரத்தில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் Amen வலையிலே கேட்டு பயன்பெறும்படியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி. இந்த செய்தி மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.